அசைவத்தில் அவசியமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு பாகத்தை உங்கள் முன்னாடி வைக்கிறேங்க. அதுவும் ஆட்டுக்கறியில் இது ரொம்ப ரொம்ப அவசியம். எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, நம்முடைய 13 வருட ஆராய்ச்சியில் நம் உடலுடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்றாற் போலவும் உடல் உபாதைகளுக்கு ஏற்றாற் போலவும் அசைவங்கள்லேயும் என்னென்ன கறிகளை நம்ம பயன்படுத்தலாம், அதுலேயும் இந்த மாதிரி ஆட்டுக்கறியில் என்னென்ன பாகங்களை பயன்படுத்தலாம்னு ஆராய்ச்சி பண்ணி பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு உங்கள் முன்னாடி சொல்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது ஆட்டுக்கறி. ஸோ நம்ம நாட்டுக்கோழியை தோலோடு சாப்பிட்றத பார்த்துருப்போம். அதே மாதிரி ஆட்டுக்கறியை தோலோடு சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு தான் ஆட்டுக்கால் சூப்பு, அதுக்கப்புறம் தலைக்கறி. இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்கறியை அற்புதமாக வாட்டி தோலோடு இப்போ கட் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய பல புரோட்டீன்கள், பல சத்துக்கள் ஆட்டுடைய தோல்லையும் கோழியுடைய தோல்லையும் இருக்குது. கால் பகுதியில், அந்த ஜவ்வு பகுதியிலெல்லாம் இருக்கும். அதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த ஆட்டுடைய தலைக்கறி அதுக்காக மட்டும் இல்லை, இப்போ கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா மூளையை வெளியெடுப்பாங்க. தெளிவாக பார்த்துங்க. உச்சபட்ச புரதம், நம்ம உடம்புல அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய புரதம் இதோ இப்போ வெளியே வருது பாருங்க. இதுதான் தலைக்கறியில் இருக்கிற மூளை. இப்போ இது இலை ஆடாக இருக்கிறனால கம்மியாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நல்ல கடாயாக பார்த்து வெட்டினோம்னா 150லேருந்து 200 கிராம் வரைக்கும் மூளை இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்காக மூளையை மட்டும் பயன்படுத்தாதீங்க. இப்போ வெட்டுற எல்லா பகுதியும் பயன்படுத்தணும். அந்த ஆட்டுடைய பல்லை தவிர்த்து, அந்த தாடையில் பல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் வெட்டி போடுவாங்க. மீதி எல்லாம் அவங்க உள்ள பர்ஃபெக்டாக கட் பண்ணி கொடுப்பாங்க. தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆட்டுடைய மூளை. இதை வந்து சுத்தமான பசு நெய்யில் குருமிளகு இரும்பு கிடாயில் வறுத்த கல் உப்புங்க. நம்ம தூத்துக்குடி உப்பை பயன்படுத்துகிறோம். எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும் பயன்படுத்துவதில்லை. குறிப்பாக இந்த மூளையை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்போ சுத்தமான பசு நெய்யில் தயார் பண்ணணும். அவ்வளவு அற்புத சுவையோட சக்தியை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நாக்கு பகுதியை வெட்டுறாங்க. ஸோ தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த இடங்களில் இருக்கக்கூடிய சத்துக்கள், குறிப்பாக இரும்பு சத்து, இன்னும் மக்னீசியம், மாங்கனீஸுன்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதை தெளிவாக நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துங்க. இப்போ பயன்படுத்துகிற முறையை சொல்கிறேன். இதை கொண்டுட்டு போய் தலைக்கறி குழம்பு மூளை ஃப்ரை பண்ணணும். தலைக்கறி குழம்புக்கான தேவையானது ஏற்கனவே சிக்கன் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அதிலிருந்து சின்ன ஆல்ட்ரு பண்ணி தான் பண்ணணும். அதைய நான் அடுத்த பகுதியில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ தேர்ந்தெடுக்கிறதுக்கான தெளிவான பக்குவம். ஸோ இதை எத்தனை நாளைக்கு ஒருக்கா பயன்படுத்தணுங்க? மாதம் ஒரு முறை பயன்படுத்துங்க. 60 வயதுக்கு மேல் உள்ளவர்களும் குழந்தைகள் இருக்கிற வீட்லையும் கட்டாயம் பயன்படுத்துங்க. இன்னும் நிறைய தகவலை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் ஆரோக்கியம் பெறுங்க. ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வராமல் இருக்கிறது, அதாவது வர்றதை பூரா தவறாமல் பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி.